இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு போட்டு ஒன்று ஓடியாருது. போய் பார்ப்போம் என்ன மீன் பிடிச்சின்னு வந்திருக்காங்க, என்ன வலை தள்ளியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு தெரிஞ்சு நண்டு வலை தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நேற்று இவங்க நண்டு வலை தான் கட்டினாங்க. நம்ம இன்னைக்கு வந்து கடலுக்கு போகல. அப்படியே கிட்ட போயிட்டு என்ன மீனுன்னு போயிட்டு பார்ப்போம், வாங்க போயிட்டு பார்க்கலாம். நண்டு வலைன்னு பார்த்தா இது வந்து மோ ஒன்று போல இருக்குது. மோ வலை, அப்புறம் வந்து படங்கா வலைன்னு சொல்லுவாங்க, அது கட்டியிருக்காங்க. என்னென்ன மீன்? இறா ஒன்று போட்டுருக்குது, ஒரு மோ ரெண்டு மோகம் இருக்குது. அதுக்கப்புறம் இறச்சையா, அது இறச்சை தான் போல். இறச்சை ஒரு பெரிய ஒரு இது ஒரு 1 கிலோ 1.5 கிலோ வரும் இந்த இறச்சை, அவ்வளோதான். ஒரு 3 இறச்சை இருக்குது, நல்லாயிருக்கும். கிலோ 300 ரூவா 400 ரூவா போகுதுன்னு நினைக்கிறேன். சாப்பிட நல்லாயிருக்கும் இறச்சை. இது என்ன மீன்? பண்ணா நாக்கு, அப்புறம் இந்தியன் சாலமன் ஒன்று இருக்கா. இந்தியன் சாலமன்னா காலா மீன் சொல்லலாம், அதுதான் இந்தியன் சாலமன். நல்லா வீட்டுக்கு தூக்கின்னு போகிறாங்க அந்த மீனை. இது என்ன மீன் தெரியுமா? இது தப்பக்குட்டி. சூப்பராக இருக்கும். அது மூஞ்சி பார்க்கறதுக்கு எப்படி உயிரோட இருக்கும்போது சூப்பராக இருக்கும், சிரிக்கிற மாதிரி இருக்கும் அதோட ஃபேஸ் பார்க்கவே. அது ஒருத்தர் மீன் பேத்துன்னு, அதுவும் வந்து ஒரு திருக்கை தான். அந்த திருக்கை பேர் நான் சொல்லலை. உங்களுக்கு தெரிஞ்ச அந்த திருக்கை பேரை நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அந்த திருக்கை பேர் சூப்பராக. அந்த திருக்கை வந்து ரேட்டு கொடுத்துலாம் எடுக்க மாட்டாங்க இங்கே நம்ம ஊரில். வேறு தான் அந்த திருக்கை படறது வலையில் நல்லா. அதிகமாக இந்த மாதிரி திருக்கெல்லாம் அவங்க ஃபேமிலியோட கும்பலாக தான் இருக்கும். இவர் மட்டும் எப்படியோ தனியாக வந்து மாட்டிக்கினார் போல வலையில. பாவம், வழி தெரியாமல் வந்து மாட்டியிருக்கோம்னு நினைக்கிறேன். அது உயிரோடலாம் இல்லை, செத்து போச்சுங்க. அது உயிரோடு இருந்தால் கண்டிப்பாக நானே திரும்பி கடலில் விட்டுருப்பேன். செத்துச்சு, அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. சரி, ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.